உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 20, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். எனவே இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்றைக்கு மார்கழி கிருஷ்ணபக்ஷ அமாவாசை திதி மதியம் 12 மணி 17 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷ பிரதமை திதி தொடங்கி நவம்பர் 21 மதியம் 2 மணி 47 நிமிடம் வரை தொடரும். விசாக நட்சத்திரம் இன்று காலை 10 மணி 58 வினாடிகள் வரை இருக்கும். அதன் பிறகு அனுராத நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 21 மதியம் 1 மணி 55 வினாடிகள் வரை தொடரும். சோபன் யோகம் இன்று காலை 9 மணி 52 வினாடிகள் வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி நவம்பர் 21 காலை 10 மணி 43 வினாடிகள் வரை தொடரும். இராகு காலம் இன்று மதியம் 1 மணி 33 நிமிடம் PM முதல் 2 மணி 54 நிமிடம் PM வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி 48 நிமிடம் AM முதல் 8 மணி 9 நிமிடம் AM வரை. குளிகை காலம் காலை 9 மணி 30 நிமிடம் PM முதல் 10 மணி 51 நிமிடம் PM வரை. துர்முகூர்த்தம் காலை 10 மணி 24 நிமிடம் PM முதல் 11 மணி 7 நிமிடம் PM வரை மற்றும் மதியம் 2 மணி 43 நிமிடம் PM முதல் 3 மணி 27 நிமிடம் PM வரை. வர்ஜியம் இன்று 3 மணி 28 நிமிடம் PM முதல் 5 மணி 16 நிமிடம் PM வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5 மணி 12 நிமிடம் AM முதல் 6 மணி AM வரை. அபிஜித் முகூர்த்தம் காலை 5 மணி 12 நிமிடம் AM முதல் 6 மணி AM வரை. இன்றைக்கு 11:50 பிற்பகல் 12:34 பிற்பகல் அமிர்த காலம். இரவு 2:14 பிற்பகல் 4:02 பிற்பகல் ஆனந்தாதி யோகம். இன்றைக்கு வர்த்தமான யோகம் காலை 10:58 பிற்பகல் வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் நடைமுறையில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 48 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடம். சந்திரோதயம் காலை 6 மணி 40 நிமிடம், சந்திராஸ்தமனம் மாலை 5 மணி 31 நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று விருச்சிக ராசியில் நாள் முழுவதும் இரவு முழுவதும் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 20 நவம்பர் 2025 வியாழன். இன்று உங்கள் வீட்டில் சிறிய பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் தோன்று. பெற்றோரின் மனநிலை கவலைக்குள்ளாகலாம். அதன் விளைவாக வீட்டு அமைதி ஓரளவு குலையலாம். கூடவே வீட்டை சீரமைக்கும் அல்லது பழுது பார்க்கும் பணிகளும் முன்வந்து செலவு அதிகமாக இருந்தாலும் தவிர்க்க முடியாததாக தோன்றும். வேலை தொடர்பாக பேசும் பொழுது, கடந்த நாட்களாக நீங்கள் காட்டி வந்த உறுதி மற்றும் முயற்சி விரைவில் வெளிச்சம் பார்க்கும். உங்கள் திறமைக்கு கிடைக்கும் பாராட்டு மற்றும் ஊக்கமளிக்கும் சில வார்த்தைகள் உங்களுக்குள் புதிய உற்சாகத்தை உருவாக்கும். மற்றவர்களின் திறமையை எளிதில் கண்டுபிடித்து அவர்களை முன்னேறச் செய்யும் உங்கள் தன்மை இன்று உங்கள் பணியிலும் நல்ல பலனை தரும். இதற்கிடையிலே சில தவறான பழக்கங்கள் உங்களை சற்று கவர்ந்தாலும், உங்கள் தெளிந்த சிந்தனை எந்த சிக்கலையும் தவிர்த்துச் செல்லும் வகையில் உங்களுக்கு பாதுகாப்பாக அமையும். பெரும்பான்மையினர் எளிதாக தெரியும் பாதையை தேர்வது வழக்கமாக இருந்தாலும், உண்மையான முன்னேற்றம் பெரும்பாலும் சவாலான திசைகளில் தான் இருக்கும் என்பதை மனதில் நிறுத்துங்கள். எனவே உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் நம்பிக்கை கொண்ட பாதையையே தேர்வு செய்யுங்கள். இன்று நேர்மையும் கவனமும் ஆழ்ந்த மனக்குவிப்பும் தேவைப்படும் நாள். நீண்ட நாட்களாக பின்னுக்கு தள்ளி வைக்கப்பட்ட அவசியமான பணிகளை முடிக்க இதுவே மிகச்சிறந்த தருணமாக இருக்கும். Even if doing these routine tasks feels a bit tiring. இன்றைய அவசியமான பணிகளை தொடங்கும் பொழுது சிறிது தயக்கம் தோன்றலாம். ஆனால் ஆரம்பித்து விட்டால் நீங்கள் நினைத்ததையும் மீறி அதனை வேகமாக முடித்து விடுவீர்கள். மகிழ்ச்சியை அருகில் உள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது மனத்தின் பாரம் குறைந்து உடல் நலத்திலும் ஒரு இனிய மாற்றம் உணரப்படும். ஒரு பழைய நட்பு இன்று உதவிக்காக அணுகக்கூடும். அவருக்கு துணை நின்றால் மனநிறைவு கிடைக்கும். ஆனால் உங்கள் நிதி நிலை தற்காலிகமாக சுருங்கும் என்பதையும் கருத்தில் கொண்டு சாந்தமாக முடிவெடுங்கள். ஓய்வு நேரத்தில் வீட்டை அழகுபடுத்துவதோ, ஒரு சிறிய மாற்றத்தை செய்து பார்ப்பதோ குடும்பத்தினரின் மனதை மகிழ்விக்கும். மேலும் உங்கள் அக்கறையை அவர்கள் பெருமையுடன் உணர்வார்கள். உங்கள் புன்னகை உங்கள் அன்புக்குரியவரின் கோபத்தையே நிமிடங்களில் கரைக்கும் சக்தி கொண்டது. ஆகவே அதை ஒருபோதும் இழக்காதீர்கள். வெற்றி எதிர்பார்ப்பதற்கு முன் முழுமையான முயற்சி முக்கியம் என்பதை நினைவில் கொண்டு இந்த உழைப்பில் ஒருமித்துச் செல்லுங்கள். பெரும்பாலும் கூட்டம் அதிகமான சூழலில் நீங்கள் சோர்வடைந்து பின்னர் தன்னடக்கத்துக்கும் அமைதிக்கும் நேரம் தேடுபவராக இருப்பீர்கள். இன்னும் அதற்கான போதுமான அவகாசம் கிடைக்கும். திருமண வாழ்க்கைக்கு போதும் மகிழ்ச்சியைச் சேர்க்கும் நாள் இது. உங்கள் துணைவர் உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறார் என்பதையும், அவர் மீது கொண்டிருக்கும் ஆழ்ந்த பாசத்தையும் மெதுவாக உணர்த்துங்கள். இந்த வேலை பொறுப்புகள்ல ஆரம்பத்தில் செடிக்கிட் கஷ்டமாக தோன்றினாலும், நாளின் முடிவில் உங்கள் முயற்சிகள் அளிக்கும் அழகான பலன்கள் அந்த சோர்வை முற்றிலும் அகற்றிக் கொண்டு மனதை நிறைவுடன் நிரப்பும். நாள் முழுவதும் பலரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்து அவர்கள் பகிரும் அனுபவங்களும் கருத்துக்களும் உங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருப்பார்கள். வீட்டும் குடும்பமும் தொடர்பான ஒரு முக்கியமான தீர்மானம் இன்று உருவாகி அது எதிர்காலத்தை ஒரு நல்ல திசைக்கு எடுத்துச் செல்லும். வெற்றியால் உண்டாகும் உற்சாகம் நன்றாக இருந்தாலும், சவால்களை சமாளிக்கும் போது பொறுமையை பேணுவது மிகவும் அவசியம். ஒரு சிறிய உரையாடல் கூட உங்கள் மனநிலைக்குள் சகாராத்மக மாற்றத்தை உருவாக்கி, வீட்டில் நீண்ட நாளாக இருந்த பதட்டத்தை குறைக்கக்கூடும். வேலைக்கான உங்கள் ஆர்வமும் உறுதிப்பாடும் அதிகரிப்பதால், உங்கள் திறமைகள் மேலும் பிரகாசிக்க அதை பார்த்து மற்றவர்களும் உந்துதல் அடையும். பிறருக்கு உதவுவது நல்லதே, ஆனால் உங்கள் பொறுப்புகளுக்கு முதன்மை கொடுப்பது இன்னும் முக்கியம். வாழ்க்கை துணையின் வேலை அல்லது தனிப்பட்ட விஷயங்களில தேவைக்கு மேல் தலையிட்டால் தேவையற்ற முரண்பாடு உண்டாகலாம். அதனால் நிதானத்துடன் சமநிலையை பேணுங்கள். உடல் நலத்தை காக்க தினசரி பழக்கங்களிலே சில அவசியமான மாற்றங்களை செய்வது தவிர்க்க முடியாததாகி வருகிறது. மேலும் அண்டை வீட்டாருடன் ஒரு சிறிய கருத்து முரண்பாடு உருவாக வாய்ப்பு உள்ளதால் அமைதியை பேணுவதுதான் இன்று சிறந்த அணுகுமுறை. இன்றைய பயனற்ற விஷயங்களில் வீணாக்காமல் வீட்டின் முக்கிய பணிகளில் கவனம் திருப்பி குழந்தைகளுடன் சிரித்து பேசியும் நேரம் செலவிட்டு குடும்பத்தின் இயல்பான சூழலை பாதுகாக்குவது புத்திசாலித்தனம். பண வழக்கத்தில் கட்டுப்பாடு மிகத் தேவையான நாள் இது என்பதால் பெரிய செலவுகளோ அல்லது உடனடி நிதி முடிவுகளோ இப்போது தவிர்க்கப்படுவது நல்லது. புதிய உறவுகளை உருவாக்க பிரபஞ்சமே உங்களுக்கு வாய்ப்பளிக்க தயாராக உள்ளது. இன்று நீங்கள் சந்திக்கும் யாரோ ஒருவர் உங்களின் எதிர்கால வாழ்க்கை துணையாக மாறும் வகையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடும். காதல் நிறைந்த சில இனிய தருணங்களும் உங்கள் நாளை நெகிழச் செய்யக்கூடும். வீட்டுப் பணிகள் உங்கள் நேரத்தை பெரிதும் பிடித்துவிடலாம் என்பதால் ஒவ்வொரு நிலையையும் அமைதியாக சமாளித்து சிந்தனையுடன் செயல்படுவது சிறந்த முடிவுகளை தரும். உங்கள் நெகிழ்வான இயல்பும் இயல்பாக வெளிப்படும் அன்பும் சுற்றியுள்ளவர்களின் மனத்தையும் மகிழ்ச்சியால் நிரப்பும். இதனால் நீங்கள் அனுபவிக்கும் தருணங்கள் மேலும் ஆழமானவையாக மாறும். வாழ்க்கை துணையுடன் பகிரப்படும் சில நெருக்கமான நிமிடங்கள் உங்கள் உறவை இன்னும் உறுதியாக்கும். எனவே அந்த உணர்வுகளை முழுமையாக அனுபவிக்க தயங்க வேண்டாம். ஆகையிலும் பெற்றோரோ அல்லது குழந்தைகளோ இன்னுக்கு உங்கள் அன்பும் கவனமும் எதிர்பார்க்கக்கூடும் என்பதால் காதலுக்காக திட்டமிட்ட நேரம் சில அளவு குறைந்து போகலாம் என்பதை மனதில் கொண்டு இயல்பாக நாளை முன்னெடுக்குங்கள். உங்கள் நாளாந்த பொறுப்புகளில் வாழ்க்கை துணையையும் மெதுவாகச் சேர்த்து கொண்டால் எந்த அளவுக்கு வேலைப்பளு இருந்தாலும் காதலுக்கான சில இனிய இடைவெளிகள் தானாகவே உருவாகி உங்கள் உறவுக்கு புதிய புத்துணர்ச்சி ஊற்றாகும். தொழில் வாழ்க்கையை பார்க்கும்போது இன்று நீங்கள் சுற்றியுள்ளவர்களின் அணுகுமுறைகளையும் அவர்கள் வேலை செய்யும் முறைகளையும் கவனமாக புரிந்து கொள்ள முயற்சித்தால் உங்கள் திறன்களிலும் செயல்திறனிலும் கணிசமான மேம்பாடு ஏற்படும். பிறரின் சிந்தனைகள், கவலைகள் மற்றும் ஆலோசனைகளை கேட்பதன் மூலம் நீங்கள் இதுவரை எண்ணாத புதிய கண்ணோட்டங்களும் திசைகளும் கிடைக்கும்.
முந்தைய முதலீடுகளில் செய்த சில தவறுகளின் விளைவுகள் இன்று வெளிப்படலாம். ஆனாலும் அமைதியான மனதுடன் முடிவுகளை எடுத்து நிலைமையை சரி செய்வது முழுவதும் உங்கள் புத்தி கூர்மை மீது தான் பொறுத்துள்ளது. வேலை சூழல் பெரும்பாலும் சாதகமாக இருக்கும். உங்கள் தொழில் முறையிலும் முன்னேற்றம் தென்படும். ஆனால் சில சக ஊழியர்களினோட நடவடிக்கைகள் சற்றே உங்களை பாதிக்கலாம். அதனால் மன அழுத்தம் கொள்ளாமல் உடனடியான தீர்வுகளை தேடும் அணுகுமுறையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் பெரும்பகுதியை நீங்கள் நேரத்துக்கு வந்து முடித்து விடுவீர்கள். மறுபுறம் நீர் மற்றும் குழாய் தொடர்பான சிக்கல்கள் வந்து நீண்ட நாளாக உங்களை சோர்வடையச் செய்திருப்பதால், இன்னைக்கு ஒரு புதிய திட்டமோ மாற்று ஏற்பாடோ பற்றி சிந்திக்க மிகச்சரியான தருணமாகும். இன்னைக்கு படிப்பில் ஏற்பட்டிருந்த சிறிய தடைகளை நீக்கி மீண்டும் உங்கள் அடிப்படை கருத்துகளிலும் நீண்ட நாள் இலக்குகளிலும் மனதை திருப்பப் போகிறீர்கள். பணம் சம்பந்தமான ஆபத்தான விளையாட்டுகள், சூதாட்டம் அல்லது பந்தயம் போன்றவற்றிலிருந்து தூரம் விலகுவது மிக முக்கியம். ஏனெனில் அவை தேவையற்ற இழப்புகளை மட்டுமே தரும். நண்பர்களுடனும் வேலைக்காரர்களுடனும் உருவாகும் நல்ல ஒத்துழைப்பு உங்கள் முன்னேற்றத்தையும் தன்னம்பிக்கையையும் இன்னும் பலப்படுத்தும். இன்னும் உங்களை விருந்து, குடிப்பு அல்லது பிற போதைச் செயல்கள் கவர முயற்சிக்கலாம். ஆனால் ஒரு நிமிடம் நிறுத்தி யோசித்தால் அவை உங்களுக்கு எந்த நன்மையும் தராது என்பதை உணர்வீர்கள். உங்கள் கவனம் அலைந்து போகாமல் பார்த்துக்கொண்டு, உங்களை உண்மையாக புரிந்து கொண்டு, உங்கள் வளர்ச்சிக்கு துணை நிற்கும் நல்ல மனிதர்களின் அருகே இருக்க தேர்ந்தெடுங்கள். உடல் நலத்தை பேணுவதற்காக ஆரோக்கியமான பழக்கங்களை ஊக்குவிக்கும் ஒரு துணை அல்லது நண்பரின் ஆதரவு உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். உங்கள் நலனை பொருட்படுத்தாமல் தங்கள் இலாபத்துக்காக மட்டும் நெருங்கும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். இறுதியாக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். பயனற்று தோன்றும் அல்லது ஆபத்தான செயல்களில் ஈடுபடுவது உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். எனவே முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவதுதான் இன்று சிறந்த தேர்வு. இன்றைக்கு நவம்பர் 20, 2025 வியாழன், அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் அதிக சிந்தனை மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதை குறிக்கிறது. இன்று உங்கள் நிதி வாழ்வில் சில முக்கியமான பணிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். உதாரணமாக, உங்கள் தற்போதைய நிதி திட்டங்கள், சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளை ஆழமாக மதிப்பாய்வு செய்வது போன்றவை. ஏனென்றால் அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் உங்கள் பகுப்பாய்வு திறனை அதிகரித்து சாதாரண நாட்களில் கண்ணுக்கு தெரியாத தவறுகளை அடையாளம் காண உதவுகிறது. அனுராத நட்சத்திரத்தின் தாக்கத்தால் அலுவலகம் அல்லது வியாபாரத்தில் சரியான உரையாடல், நெட்வொர்க்கிங் மற்றும் மக்களுடன் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். ஏனெனில் இந்த நட்சத்திரம் ஒத்துழைப்பையும் உறவுகளையும் வலுப்படுத்த உதவுகிறது.
பழைய அல்லது முடிக்கப்படாத நிதி பணிகளை இன்று முடிப்பதும் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏனெனில் வியாழக்கிழமை பழைய பணிகளை முடித்து ஒழுங்கமைக்க சிறந்த நாளாக கருதப்படுகிறது. நீங்கள் ஏதேனும் அத்தியாவசியமான நிதிப் பணியை தொடங்க வேண்டுமானால், அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:50 முதல் மதியம் 12:34 வரை செய்வது இன்று மிகவும் வெற்றிகரமாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். இதற்கு மாறாக சில பணிகளை இன்று முற்றிலும் செய்யக்கூடாது. முதலாவதாக, ராகு காலத்தில் மதியம் 1:33 நிமிடத்திலிருந்து 2:54 நிமிடத்திற்குள் எந்த ஒரு நிதிப்பணியையும் தொடங்குவது அல்லது பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த நேரம் தாமதம், தடை மற்றும் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். வியாழக்கிழமையாக இருப்பதால் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. மேலும் அதிகண்ட யோகம் இந்த அபாயத்தை மேலும் அதிகரிக்கிறது. எனவே இன்று யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். புதிய கடனையும் வாங்காதீர்கள். புதிய முதலீடுகள், புதிய திட்டங்கள் அல்லது எந்த ஒரு புதிய தொடக்கங்களையும் இன்று தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அமாவாசை மற்றும் அதிகண்ட யோகம் நிலையற்ற தன்மை மற்றும் இழப்புக்கான வாய்ப்பை உருவாக்குகின்றன. அதே நேரத்தில் விருச்சிக ராசியில உள்ள சந்திரன் உணர்ச்சிகளை ஆழமாக்குகிறது. எனவே உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற செலவுகளை செய்வது அல்லது திடீர் கொள்முதல் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பின்னர் வருந்த நேரிடலாம். மொத்தத்தில் இந்த திட்டங்களை செம்மைப்படுத்தவும், பழைய பணிகளை முடிக்கவும், சிந்தித்துச் செயல்படவும் உகந்த நாள். அதே சமயம் புதிய முடிவுகள், கடன், ஆபத்து மற்றும் அவசரம் ஆகியவற்றிலிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இன்று நவம்பர் 20, 2025 நிதி ரீதியாக ஒரு கலவையான விளைவுகளை கொண்ட நாளாக இருக்கும். ஏனெனில் அமாவாசை, விருச்சிக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது மற்றும் காலை 9:52 நிமிடங்களுக்கு பிறகு உருவாகும் அதிகண்ட யோகம் ஆகியவை பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை என்பதை ஒன்றாக குறிக்கின்றன. இந்த முதலீட்டிற்கு சாதகமான நாள் அல்ல. எனவே எந்த ஒரு பெரிய அல்லது அபாயகரமான முதலீடுகள், பங்குச் சந்தையில தீவிரமான வர்த்தகம் அல்லது புதிய நிதி திட்டங்களை தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். அதே சமயம் முன்பே திட்டமிடப்பட்ட சிறிய முதலீடுகள் மட்டுமே பாதுகாப்பாக இருக்கும். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். இதனால் நிலுவையில் உள்ள பணத்தை மீட்பதற்கோ அல்லது பழைய வேலைகளிலிருந்து சிறிய லாபம் பெறுவதற்கோ வலுவான வாய்ப்பு உள்ளது. ஆனால் குறிப்பாக வீடு, குடும்பம், ஆரோக்கியம் அல்லது அத்தியாவசிய பொருட்கள் மீது திடீர் செலவுகள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புள்ளது.
வியாபாரத்தில் திட்டமிடல், வியூகம் மற்றும் ஆராய்ச்சிக்கு இன்றைக்கு சிறந்த நாள். ஆனால் எந்த ஒரு பெரிய முடிவையும் அல்லது ஒப்பந்தத்தையும் நாளை வரை தள்ளி போடுவது உச்சிதமாக இருக்கும். வியாழக்கிழமையாக இருப்பதால் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் முற்றிலும் அசுபமாக கருதப்படுகிறது. அதிகண்ட யோகம் இதை மேலும் ஆபத்தானதாக ஆக்குகிறது. எனவே இன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். கடன் அல்லது இஎம்ஐ தொடர்பான எந்த முடிவுகளையும் எடுக்காதீர்கள். சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு நெட்வொர்க்கிங்கை அதிகரிக்கவும், முக்கியமான உரையாடல்களை நடத்தவும், வாய்ப்புகளை புரிந்து கொள்ளவும் இந்த நாள் நல்லது. ஆனால் ராகு காலமான மதியம் 1:33 முதல் 2:54 வரை பணம் தொடர்பான எந்த வேலையையும் தொடங்க வேண்டாம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:50 முதல் மதியம் 12:34 வரை நிதி தொடர்பான மின்னஞ்சல்கள், காகித வேலைகள் அல்லது அவசியமான நிதி செயல்முறையை முன்னெடுத்துச் செல்ல மங்களகரமானதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் சிந்தித்து செயல்படவும், உணர்ச்சிகளிலிருந்து விலகி முடிவுகளை எடுக்கவும், தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும், நிதி திட்டங்களை வலுப்படுத்தவும் பொருத்தமானது. அதே நேரத்துல புதிய அபாயகரமான நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இன்று திடீர் லாபம் மற்றும் திடீர் நஷ்டம் ஆகிய இரண்டிற்குமான வாய்ப்புகள் சமமாக உள்ளன.